இவங்களுக்கு ஏரோப்ளேன்
இஞ்சி இடுப்பழகா மஞ்சச்சவ பழகா இஞ்சி இடுப்பழகா மஞ்சச்சவ பழகா கள்ளச்சிரி பழகா மறக்க மனம் கூடுதில்லையே.
இஞ்சிடு பழகி மஞ்சச்சவ பழகி கள்ளச்சீரி பழகி மறக்க மனம் கூடுதில்லையே.
அடிக்கிற காத்த கேளு, அசைகிற நாத்த கேளு, நடக்கிற ஆத்த கேளு, நீதான்.
இஞ்சிடு பழகி மஞ்சச்சவ பழகி கள்ளச்சீரி பழகி மறக்க மனம் கூடுதில்லையே. இஞ்சி இடுப்பழகா பாட்டு எப்படி வரணும் அப்படின்னு கேட்டேன். இஞ்சி இடுப்பழகாங்கிற லைனே கிடையாது. ஏ தில் தீவானா ஹே தீவானா தில் ஹே தில் ஹே ஏ தீவானா தில் தீவானான்னு வரும். இது மாதிரியே வருமா? இது மாதிரியே வேணும்னு கேட்டால் அது மாதிரியே போட்டு கொடுக்க மாட்டார் ராஜா. அது மாதிரின்னா அந்த மாதிரி வேற ஒன்று கொடுப்பாரு, அது ரொம்ப திருப்தியாக இருக்கும். அந்த பாட்டு ஞாபகமே வராது. இப்போ இந்த பாட்டிலேருந்து அந்த பாட்டுக்கு போகிறத நான் கிட்ட இருந்து பார்த்துட்டே இருந்தேன். இது அப்படியா அப்படின்னு ஹார்மோனியத்தில் இங்கே இப்படி தாளம் போடுவார் அவர். சரி, அதே மாதிரி ஏதோ போட போறாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போவே அவருக்கு ஃபுல் டியூனும் வந்துடுச்சு. ம் அப்படின்னாரு. என்ன அது அதையே பாட போறாருன்னு நினச்சிருந்தேன். டக்கு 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 டின்னு டக்கு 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 டின்னு நன்னா நா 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 நன்னா நா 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 நன்னா நா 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 இன்னும் யோசிச்சுட்டே தான் இருக்காரு. நா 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 அவ்வளோதான், எந்த தான் பாட்டு இது, இது எந்த அப்படின்ட்டு நான் பின்ன வேற யாருக்கா போடுறான், பதறாதீங்க உங்களுக்கு தான். ஓகே ஓகே ஹிட்டு ஹிட்டுன்னு. இருங்க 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 இருங்க, அடுத்த லைன் வர வேணாமான்னாரு. அடுத்த லைன் வருங்கிறது எனக்கு தெரியும்.